அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கலை திருவிழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களில் வீடியோக்களை டிரைவில் வந்து எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்றத ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இருக்கிற வீடியோக்களை டிரைவில் ஏற்றிட்டு அதோட லிங்க்கை எடுத்து வின்னர்ஸ் எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ரைட். ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன பண்ணணும், நம்ம செலக்ட் பண்ண வீடியோஸ் முதல்ல எடுத்துக்கோங்க. நம்ம என்ன வீடியோஸை எடுத்து வச்சுருக்கோமோ அந்த வீடியோவை என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு வீடியோ, எங்கள் ஸ்கூலோட ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோவை நான் என்ன பண்ண போகிறேன், டிரைவில் ஏற்ற போகிறேன். சரிங்களா? ரைட். ஸோ இதுக்கான வீடியோஸ்ன்றதை வீடியோஸில் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோஸில் நம்ம செலக்ட் ஆன வீடியோஸ், நம்ம ஸ்கூல்லேருந்து செலக்ட் ஆன ஒரு வீடியோவை நான் என்ன பண்ணுறேன், இதை கிளிக் பண்ணிக்கிறேன். ரைட். இதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சென்ட் அப்படின்னு இருக்கும். இதில் ஷேர் அப்படின்றது நீங்கள் பயன்படுத்தலாம். இதில் போயிட்டு ஷேர்னு நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை சென்ட் அப்படின்றது கொடுத்தாலும் உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு சென்ட் அப்படின்னு கொடுங்க. இதில் உங்களுக்கு டிரைவ் ஆப்ஷன் கேட்கும். இல்லை சில ஃபோனில் வந்து ஷேர் ஆப்ஷன் கேட்டிருப்பாங்க. ஸோ ஷேர்ன்றதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ இதோட பேர் கிளிக் பண்ணிவிட்டு என்ன நேமோ அந்த நேம் என்ன பண்ணுங்கள், நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இங்கே வந்து லொக்கேஷன் ஒரு ஃபோல்டர் போட்டு சேவ் பண்ணிக்கோங்க. கீழே வந்து மெயில் அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. எந்த மெயிலோ அந்த மெயில் பார்த்துட்டு சேவ் அப்படின்னு கொடுங்க. கொடுத்த உடனே இந்த ஃபைல் என்ன ஆகும், அப்லோட் ஆகும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், டிரைவில் போயிட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன். டிரைவ்னும் பொழுது இதை கிளிக் பண்ணினா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதுதான் கூகுள் டிரைவ். இந்த கூகுள் டிரைவ் என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே நம்ம ஏற்றக்கூடிய இந்த ஃபோல்டர் வந்து இங்கே நான் குறிப்பிட்டிருக்கேன். நீங்கள் ஒரு ஃபோல்டர் போட்டு ஏற்றினாலும் ரொம்ப ஈஸி தான், ஃபோல்டர் போட்டுக்கோங்க. சப்போஸ் ஃபோல்டர் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நியூ அப்படின்னு கிளிக் பண்ணி ஒரு ஃபோல்டரோ இல்லை அப்லோட் ஆப்ஷனை பயன்படுத்தி குறிப்பிட்டுக்கலாம். சரிங்களா? ரைட். இப்போ இதில் என்ன பண்ணுறேன், இந்த ஃபோல்டரில் கிளிக் பண்ணி நான் அப்லோட் பண்ண வீடியோ இங்கே வந்துருச்சு. ஸோ இந்த ஃபைலை கிளிக் பண்ண உடனே இங்கே ஒரு த்ரீ டாட் லைன்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த த்ரீ டாட் லைன்ஸை கிளிக் பண்ணுங்கள். இதில் போன உடனே ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது ஷேர். இந்த ஷேரில் பார்த்தீங்கன்னா இந்த கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனேஜ் அக்சஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. தெரியுதா பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் ஃபைல் ஷேர் ஆகிருக்குதுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா not shared அப்படின்னு இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை கிளிக் பண்ணி ஷேர் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே உங்களுக்கு கேட்கும். இதில் போனீங்கன்னா உங்களுக்கு any one with the link அப்படின்னு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சப்போஸ் அங்கே இல்லை அப்படின்னா அங்கே சேஞ்சுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லிங்க் இருக்கும். சரிங்களா? ரைட். இதில் போனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லிங்கம். இதில் ரிஸ்ட்ரிக்டட் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை any one with the link அப்படின்னு மாற்றிக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி இருக்கிறது தான் சரி.
Okay, right. இப்படி பார்த்து மாற்றிட்டு உடனே நம்ம என்ன பண்ணணும், இந்த லிங்க்கை காப்பி பண்ணிக்கணும். இப்போ கொடுத்தாச்சு. இந்த வீடியோவை எடுத்து நான் என்ன பண்ணுறேன், இங்கே காப்பி லிங்க்குன்னு கொடுத்துருக்காங்களா, ஆ இந்த காப்பி லிங்க் அப்படின்றத கிளிக் பண்ணி நான் என்ன பண்ணுறேன், காப்பி பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ரைட். ஸோ இந்த மாதிரியான வழிமுறைகளை பயன்படுத்தி காப்பி பண்ணிக்கணும். காப்பி பண்ண லிங்க்கை நம்ம என்ன பண்ணணும், இப்போ பேஸ்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? ரைட். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம recommend browser Google Chrome open பண்ணிக்கோங்க. இதில் இந்த த்ரீ ஹரிசாண்டல் பார்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஹரிசாண்டல் பார்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ரைட். இந்த ஹரிசாண்டல் பாரை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே ஸ்கூலுன்னு கொடுத்துருக்காங்களா? ரைட். இந்த ஸ்கூலுன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கூல் கொடுத்துருக்காங்களா? ரைட். இந்த ஸ்கூலில் இதில் மேலே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ரோக்ராமை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு கலை திருவிழா அப்படின்னு வரும். ஸோ இந்த ஆப்ஷனை என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே எந்த வகுப்போ அந்த வகுப்புக்கு தேவையானதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், செலக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரைட். அடுத்தது இங்கே இருக்கிற காம்படிஷன், இண்டிவிஜுவல் காம்படிஷன்னா இண்டிவிஜுவல் கொடுத்துக்கோங்க. டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் என்ன போட்டிகள் உங்களுக்கு தேவையோ அந்த போட்டியை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வின்னர்ஸ் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்ட்டிசிபென்ட்ஸ் முதல்ல செக் பண்ணிக்கோங்க, யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், வின்னர்ஸை செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட். இப்போ செலக்ட் வின்னர்னு கொடுங்க. உங்களுக்கு யாருடைய பெயர் வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு உங்களுடைய ஃபஸ்ட் ப்ரைஸ் வரும். இதை கிளிக் பண்ண உடனே இப்படி வருதுங்களா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்டர் the video link அப்படின்னு ஒன்று கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரியான இணைப்பு வரும். சரிங்களா? ரைட். இதை கிளிக் பண்ண உடனே ஃபஸ்ட்டு உங்களுக்கு வீடியோ நம்பர் ஒன்னுன்னு வரும். இப்போ என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் காப்பி பண்ணி வச்சுருப்பீங்க, அந்த இணைப்பை என்ன பண்ணுங்கள், எடுத்துக்கோங்க. சரிங்களா? ரைட். இதில் உங்களுடைய ஃபஸ்ட்டு இணைப்பை எடுத்து அவங்களுக்கு என்ன பண்ண நம்ம கொடுக்க போகிறோம். ரைட். இங்கே பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போது ரெண்டாவதாக இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செக் பண்ணுறோம். அடுத்தது ரெண்டாவதுன்னு கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இரண்டாவது வீடியோவுடைய லிங்க் உங்களுக்கு கேட்டிருப்பாங்க. ஸோ இரண்டாவது படத்தினுடைய யார் வந்து வெற்றி பெற்றாங்களோ அவங்களுடைய லிங்கை நீங்கள் என்ன பண்ணுங்கள், காப்பி பண்ணிக்கோங்க. இதை காப்பி பண்ணி ரெண்டாவது வீடியோவில் இருக்கவங்களுக்கு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மூணாவதாக யார் பண்ணுறாங்க, அவங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அவங்களுடைய பெயருக்கு என்ன பண்ணுங்கள், மூணாவதுக்கு செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மூணாவது செலக்ட் பண்ணியாச்சு. அதுக்கான லிங்க் வந்து இங்கே ஆல்ரெடி அவைலபிளாக இருக்குது. இதை செக் பண்ணிக்கோங்க. இதை எடுத்து என்ன பண்ணுங்கள், மூன்றாவது மாணவர்களுக்கு வீடியோப்பில் போட்டுக்கோங்க.
சரிங்களா? ரைட். ஸோ இப்போதைக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பரிசு பெற்றவர்கள் விவரங்கள் இங்கே குறிப்பிட்டிருப்பாங்க. ஒன் டூ த்ரீ இதை கொடுத்துட்டு உடனே சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்த உடனே வின்னர்ஸ் லிஸ்ட்டு சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணிட்டோம். செக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வின்னர்ஸ் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு நீங்கள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ செக் பண்ணிவிட்டு அடுத்தது இப்போ வின்னர்ஸ் நான் தப்பாக அப்லோட் பண்ணிட்டேன் சார் அப்படின்னும் பொழுது நம்ம என்ன பண்ணலாம், இங்கே போயிட்டு இப்போது நம்ம மூணுத்துக்குமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எங்களுடைய பெயர், எங்கள் பசங்களுடைய பெயர் அப்லோட் பண்ணாங்கன்னா அவங்களுடைய யார் ஃபஸ்ட்டு செகண்ட் அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க. நீங்களும் என்ன பண்ணலாம், அந்த வின்னரோட வீடியோஸை ஓப்பன் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், செக் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வின்னர்ஸோட வீடியோஸை நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி கரெக்டாக அப்லோட் பண்ணியிருக்கிறோமா அப்படின்றத ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும்
அடுத்தது இவங்களுடைய வீடியோவையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி நம்ம என்ன பண்ணோம், நம்ம அப்லோட் பண்ண வீடியோவை முதல்ல செக் பண்ணிக்கிட்டு இதில் எதனா கரெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்பாங்க.
அனைவருக்கும்.
ரீசெட் அப்படின்னு கொடுத்த உடனே இப்போ பாருங்கள், இந்த வின்னர்ஸ் எல்லாருமே போயிட்டாங்க. நம்ம மறுபடியும் நம்ம என்ன பண்ணலாம், செலக்ட் வின்னர் அப்படின்னு கொடுக்கும் பொழுது நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு அவங்களுடைய வீடியோஸை நம்ம என்ன பண்ணலாம், திரும்பவும் மாற்றம் செய்து பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். சரிங்களா? ரைட். இப்போ இந்த ஃபஸ்ட்டு வீடியோஸுடைய லிங்க் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வீடியோவோட லிங்கை நீங்கள் என்ன பண்ணலாங்க, காப்பி பண்ணிவிட்டு செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரைட். ஸோ அதுக்கான வீடியோஸ் லிங்க் வந்து கரெக்டாக இருக்கான்றதை வெரிஃபை பண்ணிக்கோங்க. Yes, okay. இப்போ இந்த மூணு வீடியோ லிங்க்கும் நான் திரும்பவும் மாற்றி அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வின்னர்ஸை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா ரீசெட் பண்ணிவிட்டு நம்ம திரும்பவும் சப்மிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட். இப்போ இதுக்கு ரீசெட் ஆப்ஷன் நமக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்குறாங்க. தெ புரியுதுங்களா? ரைட். ஸோ இந்த மாதிரியான வழிமுறைகளை பயன்படுத்தி மாணவர்களுக்கான போட்டிகளில் வெற்றி பெற்ற விவரங்களை நம்ம என்ன பண்ணலாம், மிகவும் எளிமையாக பதிவிறக்கம், அதாவது பதிவேற்றம் செய்து செய்து கொள்ளலாம். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள் Ira Gopinath YouTube channel. நன்றி.